ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் ரெசிபின்னு தான் பார்க்க போகிறோம். லஞ்சுக்கு வந்து மட்டன் நெஞ்செலும்பு தான் வாங்கியிருந்தேன் ரசம் வைக்கலான்னு. ஒரு கால் கிலோ எலும்புக்கு வந்து நாலு டீஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இடிகல்லில் வந்து ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் பெப்பர், வரமிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா இடித்து வச்சுக்கோங்க. ரசத்துக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பொட்டேட்டோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ வந்து
மட்டன் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து பொட்டேட்டோ ஃப்ரை செஞ்சுட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் விட்டு அதில் வந்து கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டிருக்கேன். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வே வேக வச்சோம்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம்னா சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. இப்போ வந்து எலும்பு ரசத்துக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டு அதில் சோம்பு, ஹோல் ஸ்பைசஸ்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து டு இருபது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி போட்டு நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா நல்லா வதங்கினதுக்கப்புறம் இடித்து வச்சுருக்கிறது இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுருக்க எலும்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். வேக வச்சுருந்த அந்த தண்ணி கூட ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து கலந்து வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் தூவிட்டு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு பெப்பர் போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான எலும்பு ரசம் ரெடிங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் ரெசிபி தான் ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் வந்து மட்டன் நெஞ்செலும்பு ரசம், பொட்டேட்டோ ஃப்ரை. ரொம்பவே சிம்பிளாக தான் இருந்துச்சு. நாளைக்கு என்ன லஞ்ச் ரெசிபின்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.